கடந்த நாட்களிலே போர்க்குற்றங்களை இழைத்தவர்கள் கூட இன்று சுயமாக நடமாடுகின்ற அந்த நிலை காணப்படுகின்றது. ஆகவே போர்க்குற்றத்தை இழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். ஐநா மன்றத்தின் உதவியுடன் அது சர்வதேச நீதிமன்றமாக இருக்கலாம், அல்லது உள்ளூர் நீதிமன்றமாக இருக்கலாம், அல்லது கலப்பு நீதிமன்றங்களாக இருக்கலாம். எந்த நீதிமன்றத்தினாலும் பரவாயில்லை, யுத்த குற்றம் இழைத்தவர்களுக்கான தண்டனையை வழங்க வேண்டும். அந்த யுத்த குற்றம் இழைத்தவர்கள் தங்களது குற்றத்தை மறைத்து தப்பிக்கின்ற நடவடிக்கையை முன்னெடுக்காமல் தடுத்திருத்த வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது.
தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட அரசாங்கத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் கேட்டுக் கொண்டுள்ளார். அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதியான சிவபிரகாசம் சிவசீலன் தொடர்ச்சியாக உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார்.
இந்த அரசியல் கைதிகளுக்கு உடனடியாக அவர்களை விடுவிப்பதற்கான நடவடிக்கையை இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் எங்களது நீதி அமைச்சர் அவர்களும் பிரதமர் அவர்களும் உடனடியாக மேற்கொண்டு அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். பயங்கரவாத தடை சட்டமானது எமது தமிழ் மக்களை மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகின்ற ஒரு சட்டமாக இருக்கின்றது. இந்த சட்டத்தின் மூலம் எந்தவித கேள்வி பார்வையின்றி அவர்களை கைது செய்யவும் அவர்களை விளக்கமின்றி விளக்கமறியலில் வைக்கக்கூடியதாகவும் இந்த சட்டம் அமைந்திருக்கின்றது. வார்த்தைகள் மூலம் குற்றவாளியாக சுமத்தப்படுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த சட்டத்தின் மூலம் பல இளைஞர்கள் எவ்வித கேள்வி பார்வையுமின்றி கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் கடந்த காலத்திலே. இந்த நிலை மாற வேண்டும்.